நீங்கள் ஐடியில் இருக்கீங்களா? சாஃப்ட்வேர் இன்ஜினியரா? இண்டஸ்ட்ரி ரொம்ப டஃப் டைம்ஸில் போயிட்டுருக்கு. எப்படி உங்கள் ஃபைனான்ஷியல் ஃப்யூச்சரை செக்யூர் பண்ணிக்கிறது, அட்லீஸ்ட் பணத்தை பற்றி கவலைப்படாமல் எப்படி இருக்கிறதுங்கிறத பற்றி நான் பேச போகிறேன். ஆறாம் தேதி டிசம்பர் அன்றைக்கி உங்களை பார்க்குறேன். கீழே லிங்க் இருக்குது, டிக்கெட் வாங்குங்க, வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. காத்தாலெல்லாம் மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருந்தது. இன்றைக்கி மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு தான் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். மார்க்கெட் நாற்பத்தஞ்சு point plus. As usual bank நிஃப்டியை தலைமேலே தூக்கி வச்சுக்கிட்டு தான் இந்த forty points plus. Bank Nifty இப்போ இரநூத்தி எழுபது பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. இன்றைக்கி பல இம்பார்ட்டன்ட் செய்திகள் இருக்குது. இந்த பல இம்பார்ட்டன்ட் செய்திகளை பேசுவோம். ஃபஸ்ட்டு செய்தி ஜப்பானை பார்ப்போம். ஜப்பானில் வந்து ஜிடிபி நெகட்டிவ் க்ரோத்து. ஆனால் அதே சமயத்தில் விலைவாசி கிர்ருன்னு ஏறுது. அப்போ ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏறணும். Bond rate thirty year bond three point four ஒன்னுக்கு போயிடுச்சு. பத்து year bond one point zero செவனாக மண்ணை தாண்டிடுச்சு சேஃபாக. இதனால் உலகத்துக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, முப்பது வருஷமாக ஜப்பானில் ஜீரோ பர்சன்டில் கடன் வாங்கி தான் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், பஃபெட்டு வேறு ஜீரோ பர்சன்டில் லோன் வாங்கி தான். ஆனால் அவன் பத்து வருஷம் கமிட்டட் லோன் வாங்கிட்டான். வாங்கி தான் இந்த பெரிய பெரிய ஜப்பான் கம்பெனியில் ஸ்டேக் வாங்கினார். இப்போ என்னடானா, இந்த ரேட் ஏறுற சமயத்தில், இன்ஃப்ளேஷன் ஏறுற சமயத்தில் ஹண்ட்ரட் அண்ட் டென் பில்லியன் டாலருக்கு ஸ்டிமுலஸ் தரேன்னு அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, புது அயர்ன் லேடி. இதனால் விலைவாசி இன்னும் ஏறும், இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும். அப்போது ட்ரெஷரியை விற்பாங்க. அமெரிக்காலேயும் மற்ற உலகத்துலேயும் ப்ரெஷர் வரக்கூடும். இது ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் நியூஸு. ரெண்டாவது பெரிய இன்டர்நேஷ்னல் நியூஸு, நேற்று க்ளோசிங் டைமில் என்விடியா சர்ருன்னு இறங்கிடுச்சு. ஏண்டா இறங்குது அப்படின்னு நம்ம திரும்பி பார்த்தோன்னா, என்விடியாவுக்கு ஒரு கூகுளி போட்டோம். நம்மளுக்கெல்லாம் தெரியுமா கூகுள் வந்து சிப்ஸ் டிசைன் பண்ணுறாங்கன்னு? கூகுளோட சிப்பு டிபியூ ஒரு சிப்ஸ் டிசைன் பண்ணுறாங்க. இவங்க கிராஃபிக் யூசர் ப்ராசஸர் மாதிரி இவன் வந்து டிபியூ பண்ணுறான். இந்த டிபியூ ப்ராசஸரை ஃபஸ்ட்டு கூகுள் க்ளவுட் ஆர்கிடெக்சருக்கு அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு ஆந்த்ரோபி கொடுத்தாங்க. என்விடியா தான் சிப்ஸில் டாமினன்ட் பிளேயராக இருந்தாங்க. என்விடியா சிப்ஸ் பண்ணிகிட்டு இருந்தபோது இப்போ கூகுள் அவங்க கூகுளுக்கு மட்டும், அவங்களோட க்ளவுடுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு வந்து அவங்க ஏஐக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணால், கொஞ்சம் ஆந்த்ரபின்னு ஒரு கம்பெனிக்கு மட்டும் கொடுத்தான். ஆந்த்ரபிலேயே கொடுத்தப்புறம் என்ன பண்ணால், அந்த சைட்லேயே ஜம்ப் பண்ணி இப்போ மெட்டா வேறு நான் கூகுளை வாங்கிக்கிறேன், கூகுள் சிப்ஸை வாங்கிக்கிறேன்னு இருக்கிறான். ஏன்னா இந்த ஆந்த்ரபி இவன்லாம் ஏன் வாங்குறான்னா, ஆந்த்ரபி மெட்டாலாம் இவங்கெல்லாம் கையில் இருந்த காசெல்லாம் போட்டு வாங்கிட்டு இப்போ பாண்ட் போட்டு இன்று கடனில் வாங்கிட்டு இருக்காங்க. கூகுள்கிட்ட உங்களுக்கு தெரியும் நிறைய கேஷ் இருக்குன்னு, அவன் வந்து கொடுக்குறான்.
இப்போ கூகுள் சிப்ஸ் பண்ண ஆரம்பித்தானா என்ன ஆச்சுன்னா, நம்ம என்விடியாவோட மனாப்பலி என்னாகும், கதி என்னாகும் அப்படிங்கிறதுனால மார்க்கெட் அடிச்சிருக்குது. நான் எப்போதுமே சொல்லுவேன், இந்த கூகுள் வந்து பையன் பாய் பையன் ஒரு வர்டிக்கலி இன்டெகிரேட்டட் பிளேயரு. எல்லாத்தையும் ஓசியில் கொடுத்தே அவன் வியாபாரம் பண்ணுறவன். ஆண்ட்ராய்ட் Free, எதை கேட்டாலும் Free Free ஃப்ரீன்னு சொல்லியே வியாபாரம் பண்ண கூகுள். அவனுக்கு revenue turn over three hundred billion டாலருக்கு மேலே இருக்குது. காசுக்கு பஞ்சமே கிடையாது. ஏஐயை ஃபஸ்ட்டு கமர்ஷியலைஸ் பண்ணி பேக்கெட்டில் காசு போட்டுக்கிறோன்னு அவன் தான். அதனால தான் சாம் ஆல்ட்மேன் சொன்னார், கூகுள் தான் நம்மளுக்கு பெரிய threat இந்த வருஷம். இது ரெண்டு பெரிய டெவலப்மெண்ட்டை நீங்கள் மார்க்கெட்டில் பார்க்கணும். இதை வச்சு தான் நம்ம மார்க்கெட்டில் என்ன நடக்குது. என்விடியா பஞ்சர் பண்ணிட்டாங்கன்னா கூகுள் உடனே எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இறங்கும். ஆனால் நேற்று எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் நல்லா போச்சு. ஆர்பிஐ நேற்று ஒரேடியாக டாலராக விற்றாங்க. விற்று எட்டு வரைக்கும் கொண்டு போனாங்க. கொஞ்சம் இன்றைக்கி ரிலாக்ஸ் பண்ணார், உடனே எண்பத்தொம்போது இருபத்தஞ்சுக்கு போயிடுச்சு. அதனால் ஜாகிங்கே இருக்கணும், அவர் ரிலாக்ஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னெல்லாம் செய்திகள் அப்படிங்கிறத வரிசையாக பார்ப்போம். முதல் செய்தி, அந்த ஹல்வாசியாங்கிறவர் இன்னும் கர்நாடகா பேங்க் வாங்கிட்டே இருக்கிறாரு. இன்றைக்கி இரநூத்தி பதினேழு ரூபாய்க்கு கர்நாடகா பேங்க் போயிடுச்சு. இன்னும் point six two times book. நம்ம முன்னாடியே கன்சிடர் பண்ணதுனால வேடிக்கை பண்ணிக்கிட்டே வேடிக்கை பார்ப்போம். அடுத்தது ஆர்பிஎல்லும் Emirates NBD யும் கூடி கூடி பேசியிருக்கிறாங்க. இந்த நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறோமே, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம எப்படி க்ரோத் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. Novo Nordisk பன்னெண்டு பர்சன்ட் கிராஷ் ஆகிருக்கு இன்றைக்கி. ஏன் கிராஷ் ஆகிருக்குன்னா, இந்த ஓசம்பேக் வந்து அல்மை அல்சைமர்ஸை ட்ரீட் பண்ணும் அப்படின்னு ஒரு கிளப்பி கொடுத்துருந்தாங்க. இப்போ டீட்டெயில் டெஸ்ட்டுக்கு அப்புறம் அல்சைமர் எல்லாம் ட்ரீட் பண்ணாது, வெயிட் லாஸ் மட்டும்தான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மார்க்கெட்டு அதனால அதை போட்டு தர்மடி அடிச்சிட்டாங்க. நோவா டெஸ்ட்டை ஜீன் தெரப்பி பற்றி சொல்லியிருந்தேன். அது வந்து ஜீன் தெரப்பி ரொம்ப காஸ்ட்லி தெரப்பி. முதல் ட்ரீட்மெண்ட் ஆல்ரெடி ஒருத்தன் பண்ணிகிட்ருக்கிறான், டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் டாலருக்கு பண்ணி காம்படிஷனில் இறக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த விப்ரோ என்ன பண்ணால் ஒரு விசி ஃபண்டு வச்சுருக்கிறோம், இந்த விப்ரோ வெஞ்சர்ஸ்னு. இதில் அப்பப்போ ஃபண்டை இவங்களே போட்டு ஏதாவது நல்ல கன்சியூமர் கம்பெனி கிடச்சா அதில் வக்குன்னு பிடிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. இந்த விப்ரோ கன்சியூமரோட ஃபண்டு இது. இந்த வருஷம் சீரீஸ் ஒன் ஃபண்டு டூ ஃபிஃப்டியில் க்ளோஸ் பண்ணிட்டு சீரீஸ் டூ ஃபண்டை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரிஷத் பிரேம்ஜி இன்னொரு டூ ஃபிஃப்டியே இறக்குறான். இதில் பேக்கேஜ் ஃபுட்ஸாக பார்த்து செய்யலாம். ஏன்னா மார்க்கெட்டுக்கு பேக்கேஜ் ஃபுட்ஸு சூப்பராக இருக்குது அப்படின்னு தெரியுது. இதுக்கு அடுத்தது நம்ம ஸ்விக்கியோட ரிசல்ட்ஸ் வந்தது. ஸ்விக்கி ரிசல்ட்ஸ் பான்னு ஆயிடுச்சு. நூற்றி பத்து பர்சன்ட்டு லாஸ் ஏறி இருக்குது. நோ வண்டர் அது ஐபிஓ ப்ரைஸுக்கு கீழே போச்சு. இன்னும் பல கீழே லெவலுக்கு போகணும். கியூஐபி காசு போட்டவெல்லாம் தலையில் துண்டை கட்டிக்க வேண்டியதுதான். நிஃப்டியோட ப்ராஃபிட்ஸுங்கிறது இந்த குவார்ட்டரில் எவ்வளோ வந்திருக்குங்கிறது பன்னெண்டு குவார்ட்டருக்கு வரலாறு காணாத அளவு லோ ஆயிடுச்சு.
இந்த வரலாறு காணாததுங்கிறது ஒருத்தர் சொல்லிகிட்டு இருப்பார், இது நிஜமாகவே வரலாறு காணாத லோவாக இருக்குது. அதுக்கப்புறம் டிசம்பர் மாதத்தில் ஐபிஓ போட்டு எட்டு இஷ்யூ போட போகிறாங்களாம். இதில் முப்பதாயிரம் கோடி வசூல். இப்போ என்னடான்னா ப்ளூம்பர்கில் ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன். இந்த வெள்ளைக்காரெல்லாம் ஒரே குசியில் இருக்கிறானாம். That is பத்து ரூபா சரக்கை நூறுரூவாய்க்கு இந்தியன் மியூச்சுவல் ஃபண்டு வாங்குறாம்பா. ஊர்லேயே நம்ம ஊர் வேலை, ஊரில் சரக்கு பத்து ரூபா, இந்தியாவில் அந்த இந்தியாவில் இருக்கிற பிஸ்னஸ் மட்டும் கொஞ்சம் இறக்கி விட்டோன்னா நூறுரூவாய்க்கு வாங்குறாங்க சரக்கை அப்படின்னு ஒன்று. அங்கே இங்கேன்னு பார்த்து ஒத்தத்தனா மெதுவாக க்யூ போட்டு பணத்தை எடுத்துகிட்டு போகிறான். முதல்ல வேர்ல்பூல் ஆரம்பித்தான், ஹூண்டாய் பண்ணான், எல்ஜி பண்ணான். இப்போ என்னடான்னா பல கம்பெனிகள் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்காங்க. செம்பி கார்ப் அப்படின்னு ஒரு சிங்கப்பூர் கம்பெனி, அடுத்தது நாங்கள் வரோம் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி எம்டிஆர் ஃபுட்ஸ் மாதிரி குட்டி குட்டி கம்பெனி ஆல்கலி இந்தியா கூட போட்டு விற்று எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நேற்று அப்படி தூக்குற மாதிரி தூக்கி கடைசி நிமிஷத்தில் பாறாங்கல் போட்டதுனால செபி அண்ட் சென்செக்ஸ் எக்ஸ்டென்ட் லாஸஸ்ங்கிறாங்க. இந்த லாஸெல்லாம் விட்டுருங்க. இந்த B S E five hundred B S E five hundred ஒன்று இருக்குது. அது என்னடான்னா டாப் ஐநூறு கம்பெனியை பார்க்குறது இல்லை, அதில் நூற்றி இருபது கம்பெனி வந்து டுவெண்ட்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் லாஸில் இருக்கான். சென்செக்ஸ் இவ்வளோ தூரம் போயிடுச்சு, நிஃப்டி இவ்வளோ போயிடுச்சு அப்படிங்கிறது மாதிரி நம்ம ஜிடிபி ஃபிகர் மாதிரி அதை குடுகுடு பண்ணி மாதிரி சொல்லினே இருக்கிறாங்க. இது ஆனால் எப்படி மார்க்கெட்டில் புரியலன்னா, நிஃப்டியும் சென்செக்ஸும் டூ பர்சன்ட் நியர் ஹை இருக்குது. ரொம்ப நாளாக அங்கே இருக்குது, அங்கேயே பத்திரமா இருக்குது, சாப்பிட்டு தூங்கிட்டு நல்லா படுத்துட்டு இருக்குது. ஆனால் நூற்றி இருபது ஸ்டாக்கு சென்செக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஏன் இப்படி படுத்து ப இது டுவெண்ட்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் ஃப்ளாப்பில் இருக்குது, இதுதான் பேர் மார்க்கெட்டா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மார்க்கெட்டில் என்னென்னா ஸ்டாக்கு கிங்காக மேலே இருக்கான், நிஃப்டி மேலே இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோலாம் படுத்து இருக்குது. இது என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி, நோவார்டிஸ் என்ன பண்ணுறான், சில வா வியாதிகளுக்கு ஜீன் தெரப்பி சொல்கிறான். அதை வந்து யூஎஸ்எஃப்டிஏ ஆமோதித்து நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோல்டு லோன் பிஸ்னஸ் தான் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிறாங்க. இதை நம்ம ரொம்ப நாள் முன்னாடி சொல்லி கணிச்சு அன்றைக்கே வாங்கினோம். இன்றைக்கி க்யூவில் நின்று நாங்கள் நாங்கள் வரோம், நீங்கள் வரீங்களா, நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியான்னு ஒரேடியாக இருக்காங்க. இந்தியாவில் மூவாயிரம் பிரான்ச்சு திறக்கணும் அப்படின்னு யூஸ்வல் சஸ்பெக்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. மூவாயிரம் பிரான்ச்சு திறந்தால் தான் இந்தியாவில் கோல்டுலாம் டிமாண்ட் சாட்டிஸ்ஃபை ஆகும்னு. தமிழ்நாட்டில் மட்டும் ஆறாயிரத்தி இரநூத்தம்பது டன் கோல்டு இருக்கிறதா ஒரு செய்தி சொல்லுது. அது வந்து அமெரிக்கா ரிசர்வ்ஸுக்கு ஈக்குவலாகவும் ஜாஸ்தியாகவும் இருக்குது. இந்த அமெரிக்காவில் எவ்வளோ கோல்டு ரிசர்வ் இருக்குது, நம்மகிட்ட எவ்வளோ கோல்டு ரிசர்வ்னு பார்த்தா தமிழ்நாட்டில் ஜாஸ்தி இருக்குங்கிறாங்க. நியர்லி ஆறாயிரம் டன் இருக்குது தமிழ்நாட்டிலங்கிறாங்க. அதே மாதிரி ஈக்குவலாக கேரளாலையும் இருக்கும். டாக்டர் ரெட்டிக்கு ஒரு புது மருந்து பா பார்ட்டி மாலிக்யூலுக்கு அப்ரூவல் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த எஃபிஐஸ்லாம் நேற்று ஐடி ஸ்டாக்ஸை வாங்குற மாதிரி வாங்கி கடைசியில் பாறாங்கல் மாதிரி தலையில் டுப்புன்னு போட்டாங்க. திரும்பி ஸ்டாக்கெல்லாம் இறங்கிடுச்சு. எதுக்கு ஏ இந்த ருப்பி கொஞ்சம் கீழே விழுந்ததுனால சந்தோஷமாக ஏற்றிருப்பாங்க. ஆனால் ஆர்பிஐயே பாண்டு கேட்டு பணத்தை உருட்டுறதுங்கும் போது திரும்பி கல்லை போட்டிருப்பாங்க. எல்லா பெரிய பேங்க்லேயும் credit deposit ratio eighty to eighty ஃபைவ்ல நிற்குதான். அது higher end of the band. Seventy to eighty இருந்தால் ஐடியலாக இருக்கும். அதனால் இப்போ பேங்க்கால் கடன் கொடுக்க முடியாத நிலைமையில இல்லை மோஸ்ட் பேங்க்ஸு. புது டெபாசிட்ஸை ரைஸ் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணுறது ஈஸி, செய்யறது கஷ்டம். யார் பேங்க்கை நம்பி இப்போ வந்து பாண்டு போட போகிறாங்க? ரெண்டு நாளாக ஐடி ஸ்டாக்கில் ஒரே டிமாண்ட் இருக்குன்னு ஏற்றினாங்க. இப்போ டபால்னு எஃபிஐ கீழே போட்டுட்டாங்கிறாங்க. ரொட்டேஷனில் தான் ஓடிட்டுருக்கு. பல இன்னும் ஃபாரினர்ஸ் உள்ள வெளிலேருந்து பணத்தை வெளில எடுத்துகிட்டு ஓடிட்டே இருக்கிறாங்க. ரூபா ப்ரெஷரில் இருக்குங்கிறத நம்மளுக்கு மாற்றுக்கருத்தே வேண்டாம். அதனால் நம்ம எல்லாரோட போர்ட்ஃபோலியோவும் மார்க்கெட்டில் சென்செக்ஸ் ஹையில் இருந்தாலும் அவங்க portfolio eighteen to twenty percent கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம போர்ட்ஃபோலியோ அப்படி இல்லை, பாசிட்டிவாக தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி கேர்ஃபுல்லாக அடி அப்பப்போ பாயிண்டடாக பொசிஷன் எடுத்திங்கன்னா டெஃபினட்டாக ப்ராஃபிட் பண்ணலாங்கிறது நமக்கு புரியுது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Money Pechu டாட் காம்னு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.